வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. பொதுவாக இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட சிஎம்க்கும் கவர்னருக்கும் எப்போவுமே முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருக்காங்கப்பா. அவங்க ரெண்டு பேருக்கும் ஆகவே மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் சர்ச்சையாகவே இருக்கே அப்படின்றது வந்து நம்ம வழக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் இது இன்னைக்கு நேற்று நடக்கக்கூடிய பிரச்சனையாக வந்து இருந்தது இல்லை. ஏன்னா நம்ம நரேந்திர மோடி அவர்கள் சிஎம்மா இருக்கும் போதுமே அப்போ இருந்த கவர்னருக்கும் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சர்ச்சைகள்லாம் இருந்திருக்கு. இப்போ அதோட பிளேசஸ் வேணா மாறி இருக்கு. மோடியோட பிளேஸ்ல நம்ம ஸ்டாலின் அவர்களும் அப்ப இருந்த கவர்னரோட பிளேஸ்ல இப்ப rn ravi அவர்களும் வந்து இருக்காங்க. ஆனா உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்டோட சிஎம்முக்கும் கவர்னருக்கும் என்ன மாதிரி ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கணும், ஆனா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சர்ச்சைகள்லாம் என்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றதுலாம் தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இது info three sixty six. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே வந்து ஒரு ஒரு கவர்னர் இருப்பாங்க. அந்த கவர்னர்ஸை சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் செலக்ட் பண்ணுவாங்க அண்ட் குடியரசுத் தலைவர் தான் அவங்கள அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்கக்கூடிய முடிவுகளையும் சட்டங்களையும் அப்ரூவ் பண்றதோட பொறுப்பு அப்படின்றது கவர்னர் கையில தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்க நிலைமையில நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கவர்னர் அவர்களும் வந்து எப்பவுமே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அண்ட் ஒரு நல்ல பரஸ்பரமான ரிலேஷன்ஷிப்ல தான் இருக்கணும். ஆனா இப்ப அது அப்படியே ஆப்போசிட்டா நடந்துகிட்டு இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம தமிழ்நாடோட ஸ்டேட் cm stalin அவர்களுக்கும் தமிழ்நாடோட governor rn ravi அவர்களுக்கும் எப்பவுமே முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு இருக்கு. ஏன்னா இவங்க ஒரு முடிவெடுத்தா அதை இவங்க அப்போஸ் பண்றதும், இவங்க ஒரு முடிவெடுத்தா அதை அவர் அப்போஸ் பண்றதும் அப்படின்ற மாதிரி நிறைய சர்ச்சைகள் வந்து போயிட்டே இருக்கு. இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா துணைவேந்தர்களோட மாநாட்டுல நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்திருந்தது. Already Tamil Nadu government R N Ravi மேல வந்து போட்ட கேஸ் அப்படின்றது கோர்ட்ல ஒரு மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கிரியேட் பண்ணியிருந்தது. ஏன்னா கோர்ட்டே வந்து rn ravi அவர்களோட செயல் அப்படின்றது மக்கள் நலம் சார்ந்து இல்லை அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ராங்கா நிறைய கண்டனங்களையும் தெரிவிச்சிருந்தாங்க. அந்த ஒரு விஷயமே அடங்காத நிலையில தான் இப்ப துணைவேந்தர்களோட மாநாட்டிலையுமே நிறைய சர்ச்சைகள் இருந்தது. ஏன்னா போலீஸை வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் கைக்குள்ள வச்சுக்கிட்டு துணைவேந்தர்களை வந்து இந்த ஒரு மாநாட்டுல கலந்துக்க விடாம பண்ணிட்டாங்க. அவங்களோட பவர் எல்லாம் இதுலதான் காட்டுவாங்களா, இதுல கூட வந்து இவங்களுக்கு சுதந்திரம் இல்லையா அப்படின்ற மாதிரிலாம் rn ravi நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருந்தாங்க. ஆனா அதுக்கு அப்படியே வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்ல இருந்து என்ன எக்ஸ்பிளனேஷன்ஸ் வந்திருந்தா அப்படின்னா, நாங்க வந்து யாரையுமே வர வேணாம்னு சொல்லலைங்க, அவங்க வரலன்னா நாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம rn ravi அவர்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட மல்லு கட்டணும் அப்படின்றதுக்காகவே நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ரெண்டு பேர் சைட்ல இருந்துமே இவங்களோட தரப்பு நியாயத்தையும் இவங்களோட தரப்பு நியாயத்தையும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்படி ஒரு சர்ச்சை நடக்குது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. இன்ஃபேக்ட் மோடி அவர்கள் வந்து குஜராத்தோட சிஎம்மா இருந்தப்ப அந்த டைம்ல அங்க ஆளுநரா இருந்த கம்லா பெனிவால் அவங்க கூட மோடி அவர்களுக்குமே வந்து நிறைய கான்ட்ரவர்சிஸ்லாம் இருந்திருக்கு, நிறைய சர்ச்சைகள் இருந்திருக்கு. இப்ப எப்படி rn ravi அவர்கள் தமிழ்நாடோட கவர்மெண்டோட மசோதாக்களை கிடப்புல போட்டு வைக்கிறது, அவங்கள முடிவுகளோட தாமதப்படுத்துறது அப்படின்ற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரோ, அந்த டைம்ல மோடி அவர்கள் சிஎம்மா இருந்த டைம்ல அந்த கவர்னருமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட மசோதாக்களை வந்து கிடப்புல போடுறது, முடிவுகளை வந்து தள்ளி வைக்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு மோடி அவர்கள் என்ன பண்ணாரு அப்படின்னா, அப்ப பிரைம் மினிஸ்டரா இருந்த மன்மோகன் சிங் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆளுநரை வந்து நீக்கணும் அப்படின்ற மாதிரி லெட்டர்லாம் போட்டிருந்தாரு. இப்ப அதே மாதிரி மு க ஸ்டாலின் அவர்களுமே வந்து ஆளுநர் ரவி மேல வந்து குற்றச்சாட்டுகளை வச்சு குடியரசுத் தலைவருக்கு வந்து லெட்டர் எழுதியிருக்காரு. இது ரெண்டுமே பார்க்கும்போது சிமிலரா தான் இருக்கு. அந்த டைம்ல மோடி அவர்களுக்கு கவர்னர் மேல என்ன மாதிரி சர்ச்சைகள்லாம் இருந்ததோ அதே தான் இப்ப மு க ஸ்டாலின் அவர்களுமே வந்து rn ravi அவர்கள் மேல சர்ச்சைகளா வச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இது ரெண்டுமே சிமிலரா இருக்கும் போது மோடி அவர்களோட நிலைப்பாடுகள் என்னவா இருந்தது, இப்ப மு க ஸ்டாலின் அவர்களோட நிலைப்பாடுமே அப்படிதானே இருக்கு. ஆனா இப்ப ரூலிங் பார்ட்டியில சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிஜேபி இருக்கனால அவங்களோட ஆதிக்கம் வந்து அதிகமா இருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய கருத்துக்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு சர்ச்சைகள் அப்படின்றது ஸ்டேட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரே ஆட்சி நடக்குது, அதாவது ஒரே கட்சிகளோட ஆட்சி நடக்குது அப்படின்றப்ப அந்த ஸ்டேட்ல எல்லாம் கவர்னருக்கும் இந்த சிஎம்முக்கும் இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் ஏற்படுறதே இல்லை. இது ரெண்டுமே மாறும் போதுதான், அதாவது ஸ்டேட் கவர்மெண்ட்ல ஆட்சி பண்றவங்களும் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஆட்சி பண்றவங்களும் வேற வேறையா இருக்காங்க அப்படின்றப்ப அந்த ஸ்டேட்ல தான் சிஎம் அண்ட் கவர்னருக்குள்ள வந்து இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் ஏற்படுது அப்படின்றது தான் மறக்க முடியாத உண்மையா இருக்கு. இதுல என்ன முக்கியமான கேள்வி வருது அப்படின்னா, மக்களோட வரி பணத்துல சேலரி வாங்கக்கூடிய நம்ம ஆளுநர் அவர்கள் மக்கள் நலன் கருதி மக்களுக்காக வந்து ஏதோ ஒரு திட்டங்களை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொண்டு வராங்க அப்படின்றப்ப அதுக்கு ஒத்துழைக்காம அதுக்கு அகேன்ஸ்டா இருக்கிறது எந்த வகையில நியாயமா இருக்கும்? பொதுவா கவர்னர் அவர்கள் வந்து மக்கள் நலனுக்காக அவங்களோட நலனுக்காக தானே முடிவுகளை எடுக்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி வருது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ராஜ்பவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கவர்னர் மாளிகைகள் முப்பத்தெட்டு இருக்கு. அஞ்சு ஸ்டேட்ல மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ராஜ்பவன்கள் இருக்கு. அதுல ஒரு ஸ்டேட் நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னை அண்ட் வந்து ஊட்டியில ராஜ்பவன்கள் இருக்கு. சென்னையில இருக்கக்கூடிய ராஜ்பவனோட இடத்தோட பரப்பளவு அப்படின்றது ஒன் பிப்டி சிக்ஸ் ஏக்கர். இந்த ஏக்கர்ல இருக்கக்கூடிய அந்த ராஜ்பவன் சொல்லக்கூடிய ஆளுநர் மாளிகையில கரண்ட் பில்லு, வாட்டர், அங்க வேலை செய்யக்கூடிய ஆட்கள், அதுக்கப்புறம் காரு, பெட்ரோல் அப்படின்னு அவங்களோட ஹாஸ்பிட்டாலிட்டி அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் நம்மளோட மக்கள் வரி பணத்தை தான் வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை மெயின்டைன் பண்றதுக்கே வந்து பல கோடிகள் ஆகுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் மக்களோட நலனை கருதி வரக்கூடிய சட்டங்களை தாமதப்படுத்துறதும் அதை வந்து கிடப்புல போடுறதும் யாராலையுமே ஏத்துக்க முடியாம இருக்கு. இது சிஎம் அண்ட் அந்த கவர்னருக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சர்ச்சையா பார்க்கப்பட்டாலுமே அதுல மறைமுகமா பாதிக்கப்படுறது என்னவோ மக்களாகிய நம்ம தான். அம் நம்மளோட வரி பணம் தான் வந்து பாத்தீங்கன்னா அங்க செலவாகிட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னவா இருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேட்டிவான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோல வந்து மீட் பண்றேன். Until then, is bye from Divya.